3ஆம் டிசம்பர் இரவின் போது மாலை 5:45க்கு விமானத்தால் மற்றும் அந்நியன்கள் அவர்கள் கொண்ட படை கால்நடையில் மற்றும் விமானத்தால் திடீரென தாக்குதல் தொடங்கியது. பாகிஸ்தான் பாக் ஷாட் கொண்டு RCL மூலம் இரு டேங்கர்களையும் வெடித்து விட்டது. ஒரு கண் திறந்தபோது அடுத்த நாளில் நான் என் சொந்த நிலத்தில் இல்லை என்பதை கண்டேன். என் படை என்னை விரிவான கிராமத்திற்கு அனுப்பியது மற்றும் அதில் நீங்கள் மிகவும் நல்ல வீரத்தை காட்டு என்று எழுதப்பட்டது. ஆனால் என் அப்பா மற்றும் அம்மா அந்த விஷயத்தை நம்பவில்லை. என் அன்பான அம்மா இதுவரை கூறியதாவது, என் மகன் வேலைக்கு வந்தால் நான் நாட்டுக்காக என் மற்ற 5 குழந்தைகளையும் அனுப்புவேன் என்றார். வணக்கம், என் பெயர் captain gangaram choudhary. மகிழ்ச்சி. நான் ராஜஸ்தான் மாநிலத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தேன். என் பிறப்பு 1950ஆம் ஆண்டில் நடந்தது. நான் பள்ளிக்கு செல்லக்கூடிய வயதுக்கு வந்தபோது எங்கள் கிராமத்தில் எந்த பள்ளியும் இல்லை. நூற்றாண்டுகளாக அங்கு பஞ்சம் மற்றும் கல்வியின்மை இருந்தது. அந்த ஆண்டில் நான் 1964 ராஜஸ்தானில் பஞ்சம் ஏற்பட்டது. எனது குடும்பத்தில் மிகவும் வறுமை இருந்தது. எந்த வருமானம் கிடையாது. நான் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றபோது என் அப்பா என் கல்வி கட்டணம், உடைகள் மற்றும் புத்தகங்கள் போன்றவற்றுக்கு மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருந்தது. அந்த நாட்களில் கடற்படையில் சேர்வதற்கான 20 வயதுக்கான சேர்க்கை முகாம் அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. நான் மற்றும் என் நண்பர்களுடன் சேர்ந்து சேர்க்கை மையத்திற்கு சென்றேன். அங்கு ஆங்கிலம் மற்றும் GK தேர்வு நடந்தது. நான் என் அப்பாவிடம் சென்றேன். என் பெற்றோர்களுக்கு நான் வேலை கிடைத்தது மற்றும் நான் கடற்படையில் சேர விரும்புகிறேன் என்று கூறியபோது அவர்கள் என்னிடம், நீ டாக்டரியாக படிக்கிறாய், நீ படிப்பில் நல்லவன் என்று கூறினர். மற்ற ஆசிரியர்களும் நீங்கள் நல்லவர் என்று கூறுகிறார்கள். அதனால் நான் சொன்னேன், இல்லை அப்பா, நான் நினைக்கிறேன் இப்போது நான் கொஞ்சம் சென்றால் நீங்கள் கொஞ்சம் ஆதரிக்கிறேன், அது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆகவே நான் என் பொறுப்பை புரிந்து கொண்டேன் மற்றும் இப்போது அவர்கள் என்ன நினைத்ததைப் போல இல்லை என்பதை எனக்கு புரிந்து வந்தது. அவர்களிடம் என்னை முன்னேற்றுவதற்கு தேவையான பணம் இல்லை. அவர்கள் எனக்கு தயக்கமாக அனுமதி வழங்கினார்கள். ஆனால் எனக்கு சொன்னார்கள், மகனே, நீ எப்போதும் கற்றுக்கொள்வது தொடர வேண்டும் மற்றும் பொறுமை காத்திருக்க வேண்டும் என்ற 2 பாடங்களை கொடுத்தார்கள். எனக்கு அப்பா விடை கொடுத்தார். நான் ஜோத்பூருக்கு வந்தேன் மற்றும் 78 நாட்களில் அவர்கள் என்னை மற்றும் என் 2 நண்பர்களை நாங்கள் மூவரும் ரிக்ரூட்மெண்ட் சென்டரில் இருந்து விசாகப்பட்டினத்திற்கு அனுப்பி வைத்தனர். நான் சேர்ந்ததும் அது 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருந்தது. சேர்ந்தவுடன் 23 நாட்களில் நமக்கு சிறிது எச்சரிக்கையுடன் ஓய்வு மற்றும் பேரணி போன்றவை நடத்தப்பட்டது.
மேலும் சில கல்வி மற்றும் கடற்படையின் பற்றிய தகவல்களை வழங்கினர். பிறகு அவர்கள் நமக்கு ரேஞ்சில் 393 ரைபிள் ஃபயரிங் பயிற்சியை நடத்தினர். ஏனெனில் பாகிஸ்தான் 1965 இல் மேற்கத்திய எல்லையில் தாக்குதல் நடத்தியது. கிழக்கு பக்கம் அப்படி எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் கடலில், பங்கால் கடலில் பாகிஸ்தான் இருந்தது. அந்த நாட்களில் நாங்கள் அங்கு தினமும் ஃபயரிங் பயிற்சியை நடத்தினோம் மற்றும் இரவில் அங்கு உள்ள மற்ற கடற்படையினர் மற்றும் கடற்படை வீரர்களுடன் சேர்ந்து நாங்கள் இரவு முழுவதும் கடற்படையில் இருந்தோம். இது ஆரம்பத்தில் மிகவும் கடுமையான பயிற்சியாக இருந்தது. அதன் பிறகு அந்த பயிற்சியின் முடிவில் நாங்கள் ஜாம்நகருக்கு பயிற்சிக்காக அனுப்பப்பட்டோம். நான் சில நாட்கள் விடுமுறை சென்றேன். ஜாம்நகரில் அந்த நாட்களில் மிகவும் சிறந்த தொழிலாக இருந்தது. ரேடியோ, ரேடார், மெக்கானிக் மற்றும் மின்சார மதிப்பீடு. எனக்கு அந்த கடமைகளை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. பிறகு நான் மீண்டும் அதில் அதிர்ஷ்டசாலி கடற்படையின் கெட்ஸ் ஆபீஸ் கெட்ஸ் பயிற்சியில் இருந்தேன். நான் அந்த கப்பலுக்கு நியமிக்கப்பட்டேன். நான் போனபோது கப்பல் மும்பை துறைமுகத்தில் இருந்தது மற்றும் சில மாதங்களில் கப்பல் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா செல்லும் பயணத்திற்கு சென்றது. இது கடற்படையின் அரசாங்கங்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாங்கள் கடலில் சென்றபோது சில நேரங்களில் கடல் மிகவும் கசப்பாக மாறியது மற்றும் பயிற்சியில் உள்ள கேட்ஸ் கப்பலுக்குள் சென்று அவர்கள் பயிற்சியை மேற்கொள்வார்கள். அவர்கள் மிகவும் கடுமையான சூழ்நிலைகளில் அனுப்பப்படுவார்கள். பிறகு அவர்கள் கப்பலுக்குள் சென்று அவர்கள் செய்ய வேண்டியதை செய்வார்கள். எனது சுத்திகரிப்பு மற்றும் பிறவற்றை அந்த நேரத்தில் நான் அந்த ரேடாரின் மேல் நான் அதை சரி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. எனவே என் மூத்தவர், பேட்டா, இது கெட்டியாகிவிட்டது, சரி, நீங்கள் மாஸ்டில் செல்ல வேண்டும் என்று கூறினார். நான் மாஸ்டில் சென்றேன். அதில் சில குறைகள் இருந்தன மற்றும் அது மிகவும் கஷ்டமாக இருந்தது. அது சுமார் 40 25 இடது மற்றும் வலது மற்றும் கீழே திறந்தது. எனினும் நான் அந்த விஷயத்தை சரி செய்ய சென்றேன். கீழே வந்தேன் மற்றும் என் அதிகாரி என்னை பாராட்டினார் மற்றும் எனக்கு டிகல்களை எடுத்து சென்றார். ஏனெனில் இந்த அழைப்பு அந்த ஃபோலோஹோஸ்திஸ்வோஸ். பின்னர் அவர் சொன்னார், சார், இது ஒரு கமிஷன். அந்த நபர் மிகவும் நல்லவர் மற்றும் அவர் மிகவும் நன்றாக செயல்படுகிறார் சார். நீங்கள் அவரை தொடர்ந்து மேம்படுத்துகிறீர்கள் என்று நான் பார்த்தேன். மேலும் நான் கூட்டணியால் மற்றும் அனைத்து அதிகாரிகளால் பாராட்டப்பட்டேன். அதுவே பின்னர் கேப்டன் என்னை வழிகாட்டினார் மற்றும் அதிகாரிகள் கூறினார்கள், உங்களுக்கு அதிகாரியாக மாறுவதற்கான அனைத்து திறன்களும் உள்ளன. நேவியின் உள்ளே உங்கள் திரிகோணமிதி மற்றும் சரியானது இல்லாத வரை நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் அதிகாரியாக விரும்பினால் இன்று ரைசிங் ஒன்லி, எனவே நீங்கள் டுவன் பாஸ் செய்யுங்கள்.
நான் என் ஓ மற்றும் ஐயின் அனுமதியுடன் விண்ணப்பித்தேன் மற்றும் நான் போபால் சென்றேன். என் கப்பலில் திரும்பி வந்தேன். ஒரு மாதத்திற்கு பிறகு எனது முடிவு வந்தது. நான் கடந்துவிட்டேன். என் முடிவு வந்தது. எனவே கேப்டன் எனக்கு கவலைப்பட்டார் மற்றும் நான் சரியான வழியில் SSB முன்னணி தேர்வுக்கு மும்பையில் விண்ணப்பித்தேன். அங்கு நான் சுமார் 90 மாணவர்களுடன் சென்றேன். அவர்கள் மட்டும் கடந்து சென்றனர். நான் அவர்களில் ஒருவன். நான் SSBக்கு அழைக்கப்பட்டேன் மற்றும் அங்கு சென்றேன். அங்கு நான் நேரடியாக கடந்துவிட்டேன். நாங்கள் அந்த நேர்காணல், குழு விவாதம், ஆப்டிக்கல் கார்ஸ் மற்றும் உயரமான கயிற்றில் குதிக்க வேண்டும் என்பவற்றில் எல்லாம் இருந்தோம். நான் எல்லாவற்றிலும் கடந்து விட்டேன் மற்றும் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் திரும்ப வந்தேன். என் CO மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர்கள் அனைவரும் எனக்கு கவலைப்பட்டனர் மற்றும் அடுத்த 3 மாதங்களுக்கு நான் ஒரு கடற்படையாளராக இருந்தபோது, ஆனால் நான் எப்போது என் அதிகாரிகள் மற்றும் என் சகோதரர்களிடமிருந்து நிறைய ஊக்கம் மற்றும் உதவியை பெற்றேன். அதன் பிறகு நான் என் பயிற்சிக்காக OTSக்கு சென்றேன். அப்போது நான் சேரும்போது பயிற்சி தொடங்கியது மற்றும் முதல் 6 மாதங்களில் அந்த இறுதி தேர்வு நடந்த போது நான் முதல் 5 இடங்களில் இருந்தேன். ஒரு மாதம், ஒரு மாதம் மற்றும் ஒரு கால் பயிற்சியின் இரண்டாவது அமர்வில் நான் முன்னணி பயிற்சியில் இருந்தபோது நான் கீழே விழுந்தேன். நான் விழுந்தபோது பயிற்சியாளர் அவர் சிறந்தவர்களில் ஒருவராக இருக்கிறார் என்று தெரிந்தார். ஆனால் நான் உணர்வில் இல்லை. எனக்கு மருத்துவமனைக்கு, மட்ராஸ் மிலிட்டரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவர்கள் சோதனை செய்தனர் மற்றும் 12 நாட்கள் சோதனைக்கு பிறகு எனது இடது நுரையீரல் உள்ளே 1925 லிட்டர் நீர் நிரம்பியுள்ளதாக தெரிய வந்தது. எனக்கு ப்ளூரல் எஃபிஸ் ப்ளூரிசி ஏற்பட்டது. மருத்துவர் கூறினார், ஒரு கோவிட் தொற்றிலிருந்து எப்படி உயிர் தாங்குவது. ஆனால் நான் இடது பக்கம் வலி இருந்ததால் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யவில்லை. அந்த நேரத்தில் நான் இந்த விஷயத்தை உருவாக்கினேன். எனினும் நான் அந்த பேட்சை தவறவிட்டேன். நான் மருத்துவமனைக்கு சென்றேன். ஆனால் அடுத்த பேட்சில் சேர்ந்தேன். நான் அந்த பேட்சிலிருந்து வெளியே வந்தேன் மற்றும் நான் தேர்வில் முதல் 7 இடங்களில் இருந்தேன். எனக்கு கோர் கரிபால்ஸ் கிடைத்தது. எனவே நான் சென்றேன் மற்றும் காமிக்ஸிண்டின் கோர் கரிபல்ஸ் 39 ஆன் 19 செப்டம்பர் மாதம் நான் என் யூனிட் சேர்ந்தேன். நாங்கள் ஒரு மாதம் இருந்தோம். நாங்கள் என் யூனிட்டுடன் முன்னணி பகுதியில் நகர்த்தப்பட்டோம். இது மாதோபூர் பாலம், ஜான்கேஷ்கர் காட், பாகிஸ்தான் சைடாண்டசிட், டான்கோட் ரோட்டுக்டுவா மற்றும் போர் தொடங்கவிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பாதுகாப்பு தயாராக இருந்தோம். நாங்கள் எல்லா இடங்களிலும் இருந்தோம். இரவில் எல்லா இடங்களிலும் செல்ல வேண்டும். அங்கு எங்கள் பணி மற்றும் பேட்ரோலிங் தொடர்ந்தது. அங்கு நாங்கள் முன்னணி அமைத்தோம். டிசம்பர் மாதம் இரவு சாயங்காலம் 5:30 மணிக்கு விமானத்தால் மற்றும் அங்கு உள்ள படையினர், அவர்கள் அங்கு உள்ள படையினர், அங்கு குண்டுகள் வீசப்பட்டன. ஆனால் எங்களுக்கு எந்த சேதமும் இல்லை. ஏனெனில் நாங்கள் முன்னணியில் இருந்தோம். மிகவும் குறைவான பாதுகாப்பு இருந்தது. ஆனால் 12 மாடுகள் மற்றும் 12 கிராமத்தினர் சில சேதம் ஏற்பட்டது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே போர் தொடங்கியது. பாகிஸ்தான் இந்தியாவை நிலத்திலும் வானத்திலும் தாக்கியது. 20 நாட்கள் எங்கள் தயாரிப்பு நடந்தது. பிறகு எங்களுக்கு சிஓசார் உத்திகள் கிடைத்தது. நாங்கள் பாகிஸ்தானுக்குள் நுழைந்தோம். பாகிஸ்தானில் நுழைந்து 10, 11ஆம் தேதிக்கு அவர்களின் முன்னிலையில் உள்ள அனைத்து சோதனை மையங்களையும் கைப்பற்றினோம். அவர்கள் இருந்த அனைத்தையும் நாங்கள் கைப்பற்றினோம். எங்கள் எதிர்ப்பு இருந்தால் அதை நாங்கள் வென்றோம். ஒரு இரவில் நாங்கள் ஒரு கிராமத்தில் தாக்குதல் நடத்தினோம். அது பாதுகாக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அதை பாதுகாக்க முயற்சித்தனர். நான் முன்னணி பிளாட்டன் கமாண்டராக இருந்தேன். ஏனெனில் நான் இளம் இரண்டாம் லெப்டினன்ட். அதில் நான் அனைத்து தகவல்களையும் கைப்பற்றினேன். 12ஆம் தேதி மீண்டும் ஒரு இரவு தாக்குதல் நடந்தது. பட்டி என்ற கிராமத்தில் ஷகர்கர் அருகே. எங்கள் பக்கம் கிழக்கு பக்கம் இருந்தது, பாகிஸ்தானில் இருந்தது. 15-20 கிலோமீட்டர் இடையே பெனதி கிழக்கு கரையில் இருந்தது. அதை நாங்கள் இரவில் கைப்பற்றினோம். அங்கு மொபிங் செயல்பாடு நடந்தது. அவர்களின் பாதுகாப்பு நிலைகளை நாங்கள் கைப்பற்றினோம். இப்போது நாங்கள் பாகிஸ்தானுக்குள் 15 கிலோமீட்டர் வரை நுழைந்தோம். 21 நாட்கள் இப்படித்தான் நடந்தது. 15ஆம் தேதி காலை எங்கள் பிரிகேட் கமாண்டர் மற்றும் 3 சிஓக்கள் 39 GR, 14 Raje மற்றும் 9 மராத்தா லைட் இன்ஃபென்ட்ரி ஆகியோர் மற்றும் ஒரு டேங்க் கமாண்டர் மேஜர் சார் மங்கோவ்ரோவ் மெனில் நின்றனர். சில நேரங்களில் அவர்களின் குண்டுகள் வருகிறன. காலை 10:30 மணிக்கு நாங்கள் எங்கள் நிலைகளில் இருந்தோம். குண்டுகள் மேலிருந்து விழுந்தால் நாங்கள் எங்கள் முன்னணி நிலைகளில் இருந்தோம். அவர்கள் 2 டேங்க்களை நமக்கு அனுப்பினர். டேங்கல் பெ நதியில் 500 மீட்டர் தொலைவில் சென்றபோது பாகிஸ்தானியர்கள் பாட் ஷாட் எடுத்து 2 டேங்க்களை வெடித்தனர். 2 டேங்க்கள் வெடித்த பிறகு அந்த பக்கம் பாகிஸ்தானியர்கள் இருந்தனர். நாங்கள் இங்கு உள்ள தீவிரமாக அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. மற்றொரு பக்கம் எங்கள் டேங்க்கள் இருந்தன. ஆனால் அவை வெளிப்படையாக இருக்க முடியாது. எனவே அந்த 2 டேங்க்களின் குழுவை அழைக்க சிஓக்கு சொன்னேன், எனது அங்கு யூனிட் ஒரு விலகல் கொண்டு செல்ல வேண்டும். எனது சொந்தமாக பேட்டா அந்த டேங்களை எடுத்து வருங்கள் என்று சொன்னேன். அந்த தடத்தில் 2 ஸ்கவுட்களை கொண்டு டேங்க் வாலா 16வது கெவல்ரி வீரர் எனக்கு துப்பாக்கி சுட ஆரம்பித்தான். ஏனெனில் அவர் மிகவும் அருகில் இருந்தார். நான் அவர்களுக்கு சொன்னேன், சார் நிறுத்துங்கள், நாங்கள் உங்கள் அருகில் வந்துள்ளோம். நான் அந்த புல் துருப்பதற்காக வந்தேன். பிறகு மற்ற டேங்கிற்கு வந்தோம். அவர்களுக்கு முன்பே சொன்னோம், நாங்கள் 2 டேங்க்காக சுமார் 50 முதல் 100 யார்டு தூரத்தில் இருக்கிறோம் மற்றும் இந்த கைஸ் MMG மற்றும் LMGக்குள் வைத்தோம். அவர்களை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டோம். என் கமாண்டர் மற்றும் அங்கு உள்ள அனைத்து அதிகாரிகளும் அதை பாராட்டினர். நாங்கள் அவர்களை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டோம். இப்போது நாங்கள் பாகிஸ்தான் எவ்வளவு தயாராக இருக்கிறது என்பதை அறிவோம். அவர்கள் 19வது நாளில் முழுமையாக நன்கு தயாராக இருந்தனர். ஆனால் அது மூத்த அதிகாரிகளுக்காகவே. எனவே நாங்கள் அந்த 14வது 15 நாளில் இரவில் ஷாகர்கட் மீது தாக்குதல் நடத்தினோம். நாங்கள் அந்த பான் ஆற்றை கடக்கிறோம். அந்த ஆற்றின் அடித்தளம் சுமார் 300 மற்றும் 50 ஆண்டுகள் குளிர்ந்த நீர் இருந்தது. நீங்கள் அதை அறிவீர்கள். எனவே மீண்டும் நான் முன்னணி கமாண்டராக இருந்தேன். நாங்கள் ஆற்றின் மறுபுறத்தில் தீயில் அமைந்தோம். நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் மற்றும் கைமுறையால் போராடி அந்த இலக்கை பிடித்தோம். அந்த நேரத்தில் நான் என் இதயத்தில் கட்டுப்படுத்தப்பட்டேன். ஆனால் நான் அதிர்ஷ்டசாலி போலு ஜஸ்டகிரேஸ் மற்றும் நான் அவளை வென்றேன். பிறகு இன்னொரு துண்டு இங்கே அடிக்கப்பட்டது. எனவே நான் காயமடைந்தேன். ஆனால் நாங்கள் இப்போது காப்பாற்றுகிறோம், ஏனெனில் நாங்கள் அங்கு இருந்தோம். அதன் பிறகு பாகிஸ்தானுடன் எதிர்கால தாக்குதல் நடந்தது. டென்கன் ஆட்லரி தீப்பெறியுடன் அவர்கள் வைத்தனர் மற்றும் விட்ரால் முஸ்டவேக்கு உத்திகள் வந்தன. ஆனால் என் கார் அந்த தொடர்பு அமைப்பை வைத்திருந்தவர். நாங்கள் கங்கா பகதூர் மீது தாக்குதல் நடத்தும் போது கேலை செய்யப்பட்டார். எனவே பாதி பிளாட்டன் இடையூறாக இருந்தது மற்றும் கிட் இன்க்ளூடிங் மீ நானும் அதற்காக ஒரு நபரை கண்டுபிடிக்க எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. எனவே அது என்னுடன் இருந்தது. எனக்கு சுற்றி இருந்ததால் நான் இப்போது ஹெல்மெட் கூட அணிய முடியவில்லை. ஏனெனில் நான் என் சொந்தமாக இருந்த டிடைபியுடன் இருந்தேன். அதை நான் என் ஹவால்தாருக்கு பயன்படுத்தினேன். ஏனெனில் அவர் மிகவும் காயமடைந்திருந்தார். நான் என் மஃப்ளரில் எல்லா விஷயங்களையும் திருத்தினேன். கேப்டன் கசிந்து விட்டார். நான் எவ்வாறு விலக வேண்டும் என்பதற்கான கட்டளைகளை பின்பற்ற முடியவில்லை. எனக்கு உடன் இருந்த அனைத்து புளூட்டன் மக்கள் என்னை காயப்படுத்தினார்கள். நான் உணர்ந்தபோது அடுத்த நாளில் நான் என் சொந்த நிலத்தில் இல்லை என்பதை கண்டேன். ஏனெனில் என் முகத்தில் அவர்களின் பின்புறம் இருந்தனர். அப்போது எனக்கு உடனே தெரிந்தது, ஓடி இப்போது பெரியதாக மாறிவிட்டது. நான் என் சொந்த நாட்டில் இல்லை. எனினும் நான் பயிற்சி பெற்றபோது அவர்கள் என் கைகள் மற்றும் கால்களை கட்டி மூடிவிட்டனர். நாங்கள் ஒரு லாரியின் பின்னால் போட்டு வீசப்பட்டோம். சுமார் 1 மணி நேரம் கழித்து நாங்கள் ஒரு பங்கருக்குள் எடுத்துச் செல்லப்பட்டோம். பின்னால் சிலர் வந்தனர். என் கழுத்தில் கை வைத்தனர் மற்றும் அழுத்த முயற்சித்தனர். நான் காயமடைந்தேன். எனக்கு சில கேள்விகள் கேட்டனர். எனக்கு பதிலளிக்க முடியவில்லை. நான் என் பெயர் மற்றும் என் அணிப்பெயரை மட்டும் கூறினேன். அதில் என்னும் புதியதில்லை. எனவே அவர்கள் என்ன நடந்தது, இது மற்றும் அது பற்றி கேட்க ஆரம்பித்தனர். ஆனால் நான் அறிந்தது குறைவாகவே இருந்தது. பிறகு அவர்கள் எந்த மருத்துவ உதவியையும் வழங்காமல், நாங்கள் ஒருவருக்கொருவர் பேச முடியாமல் மீண்டும் நாங்கள் அந்த இடத்தில் வீசப்பட்டோம். இரவு விழுந்ததும் அவர்கள் ராகுல் பிண்டிஜால் என்ற இடத்திற்கு எங்களை எடுத்துச் சென்றனர். அங்கு நான் பார்த்தேன் மற்றும் உணர்ந்தேன். எனக்கு 3வது நிலை சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஒருமுறை அவர்கள் என்னை அடைக்கிறார்கள். ஏனெனில் எங்கள் தாடி மற்றும் முடி வெட்டுவதற்காக தினமும் வரும் நபர், எனக்கு தாடி கூட இல்லை, ஆனால் அவர் தினமும் வெட்டுவார். ஏனெனில் அவர்களுக்கு யாரேனும் உள்ளே நுழைந்து விடுவார்கள் என்று நினைத்தனர். அவர் என்னை காயப்படுத்துவார், எனக்கு தெரியும். இங்கு அவர்கள் எதையும் செய்யலாம். இப்போது இது காயமாகலாம். ஆனால் நான் இன்னும் அதை அனுமதிக்கவில்லை. நான் சொன்னேன், நான் உன்னுடன் வெட்டமாட்டேன். அப்போது அவர்களின் சிப்பாய் தனது அலுவலரை அழைத்தார் மற்றும் சொன்னார், சார்ஜ் அவருடன் பேசுங்கள், உங்கள் வேலை செய்யுங்கள், நாட்டை பற்றிய எந்த விவாதமும் செய்ய வேண்டாம். பிறகு இதற்கு புகார் செய்த பிறகு அந்த அதிகாரிக்கு இது பிடிக்கவில்லை மற்றும் என்னை தனிமைப்படுத்தப்பட்ட சிறையில் அடைத்தார். நீ எப்படி இப்படி செய்கிறாய் என்று கூறி எனக்கு தனிமைப்படுத்தப்பட்ட சிறையில் அடைத்தார். அங்கு நான் பார்த்தேன், அநாகரிகமான மசால்கள் இரவில் இருந்தன. அவர்கள் எனக்கு கொடுத்த பஜாமா கூட எடுத்து விட்டார்கள். எனது நிலை மோசமாகிவிட்டது. 2 நாட்கள் கழித்து நான் மீண்டும் அந்த தாடி வெட்டுவதற்காக புதிய ஒருவரை வரவழைத்தேன். அவன் வந்தபோது அங்கு ஒன்று கைதி இருந்தான். அவன் எனக்கு சொன்னான், இங்கே அங்கே பார்த்தால் சாத்தியமானது. பஞ்சாப் இந்த பக்கம் பேசினால் அவன் இங்கிருந்து அந்த பக்கம் சென்று விட்டான். மிகவும் துக்கமாக இருந்தான். நான் கண்டேன். இந்த பின்வட்டம் மிகவும் பழமையானது. இந்தியா. மற்றும் அவர் என்னிடத்தில் எல்லா இடங்களும் புண்களாகி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதை பார்த்ததும் என்னிடம் கேட்டார், சார், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறவில்லை என்றால் எனக்கு இந்த டிட்டால் பாட்டில் உள்ளது, அதை உங்களுக்கு தருகிறேன். நான் பார்த்தால் அவர் என் கிண்ணத்தில் டிட்டால் ஊற்றினார். பின்னர் நான் அந்த டிட்டாலை முழு உடலிலும் தடவினேன். எனது சொல்வதற்கான பொருள், அங்கு கூடவே அப்படி சிலர் இருந்தனர். அவர்கள் ஒரு பக்கம் மிகவும் உதவிகரமாக இருக்கிறார்கள் என்று காட்டுகிறார்கள். எனவே நான் அங்கு கவனித்தேன்.
எதிரிகள் போராடுகிறார்கள், ஆனால் மற்றபுறம் அவர்கள் நம்மைப் போலவே மனிதர்கள். எனக்கு எனது சொந்த எண்ணம் அல்லது நான் கற்றுக்கொண்ட பாடம், நாங்கள் கற்றுக்கொண்ட ஒழுங்கு மற்றும் எங்கள் எதோஸ் மூலம் மனிதன் மோசமாக இருக்க முடியாது. சூழ்நிலைகள் மோசமாக இருக்கலாம். சூழ்நிலை இப்படியானது. இந்த பக்கம் நம்மை தாக்குவதற்காக அவர்களின் குழந்தைகள் மற்றும் இளம் அதிகாரிகள் கூட நல்ல மனிதர்கள் என்பதையும் புரிந்து கொண்டேன். அங்கு மற்ற பக்கம் கூட நல்ல மனிதர்கள் உள்ளனர். ஷிம்லா ஒப்பந்தம் பிறகு நாங்கள் சுமார் 11 மாதங்கள் 10 நாளுக்கு பிறகு நாங்கள் வாகா போர்டரில் வரவேற்கப்பட்டோம். அமிர்சர் பேல் கலெக்டர் எங்களுக்கு ராஜிங் ரெசிப்டின் வழங்கினார். டெல்லியில் உள்ளே மிகவும் பெரிய வரவேற்பு நடந்தது. பின்னர் நான் என் கிராமத்திற்கு சென்றபோது என் கிராமத்திற்கு சுற்றியுள்ள 50 கிராமத்திற்கும் மக்கள், என் அப்பா மற்றும் அவர்களுக்கு சுற்றியுள்ளவர்கள் என அனைவரும் என்னை வரவேற்க வந்தனர். நான் இங்கு சொல்ல மறந்தது, நான் பாகிஸ்தானில் இருந்தபோது அந்த போர் நடந்தது. ஏனெனில் நாங்கள் அந்த தாக்குதலில் காயமடைந்தோம். எங்கள் சில நண்பர்கள் மற்றும் என் சொந்த ரேடியோ ஆபரேட்டர் காயமடைந்தார். எனவே என் படை என் விருப்பத்தை என் கிராமத்திற்கு அனுப்பியது. அதில் உங்கள் மகன் மிகவும் நல்ல வீரத்தை காட்டு என்று எழுதப்பட்டது. என் விருப்பம் என் கிராமத்திற்கு சென்றபோது ஒரு முறை யாருடைய விருப்பம் சென்றால் அவர்கள் நினைக்கிறார்கள் அந்த மனிதன் இனி இல்லை என்று. எனவே சிலர் என் அப்பா மற்றும் அம்மா உடன் சந்திக்க வந்தனர். ஆனால் என் அப்பா மற்றும் என் அம்மா அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. என் அம்மா இதுவரை கூறினார், என் மகன் நாட்டுக்காக வந்தால் மற்ற 5 குழந்தைகளையும் அனுப்புவேன். அப்பா மறுத்தார். இன்னும் யாரும் வரவில்லை. ஆனால் அவர்கள் என்னை சந்திக்க வந்தனர். ஆனால் அவர்கள் என்னுடைய இறுதி உரிமையை அல்லது 12 நாள்களை செய்ய அனுமதிக்கவில்லை. ஒரு மாதம், ஒரு மாதம் மற்றும் அடுத்த மாதம் நாம் பாகிஸ்தானில் இருந்தபோது அவர்கள் ரேடியோ மூலம் எங்கள் விஷயத்தை அறிவித்தனர். அப்போது நான் கூறினேன், நான் இரண்டாவது லெப்டினன்ட் GR Chowdhury Rajlal Chowdhury Mota ராம்ஜியின் மகன். நான் உயிருடன் இருக்கிறேன். நான் நன்றாக இருக்கிறேன். எனக்கு எந்த சிரமமும் இல்லை. எனவே அவர்கள் மீண்டும் உயிர் பெற்றனர். நான் என் கிராமத்திற்கு சென்றபோது 50 கிராமத்திற்கும் மக்கள், குழந்தைகள் மற்றும் பெண்கள் வந்தனர். மிகவும் பெரிய வரவேற்பு நடந்தது. பலர் கூறினர், சௌதரி சார், நாங்களும் உங்கள் மகனின் மாதிரியான மகன் வேண்டும். எனவே நான் இங்கு கூற விரும்புகிறேன், அந்த நேரத்தில் மக்களிடையே நல்லது இருந்தது. என் அப்பாவின் கற்றல், நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள், பொறுமை காத்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு ஒவ்வொரு படியிலும் உதவியது. இன்று ஓய்வு பெற்ற பிறகு நான் மீண்டும் இந்திய மாநில வங்கியில் சேர்ந்தேன். எனது குறுகிய சேவைக்கான ஆணை நிறைவடைந்தது. மாநில வங்கியில் எனது வேலை இதுவே. ஒரு சேவையாளர் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தேன். நான் தினமும் இந்திய மாநில வங்கியில் இருந்து நாட்டின் மிகப்பெரிய வங்கியின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தேன். இது எல்லாம் உங்களால் வேலை செய்யுங்கள், உழைப்புங்கள், எப்போதும் உண்மையை பேசி யாரிடமும் நேர்மறை உணர்வுகளை வைத்திருக்க வேண்டும். அனைவருடன் சேர்ந்து முன்னேற வேண்டும். நீங்கள் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறீர்கள் என்றால் உங்கள் முன்னேற்றத்திற்கு எல்லாம் வந்த சாத்தியமாகும். இதற்கான உங்கள் கருத்துக்களை என்னால் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை விரும்புங்கள், பகிருங்கள், சந்தா செய்யுங்கள்.